விஷயாக வினிவர்த்தந்தே நிராகாரச தேகினா. இப்போ எங்கே நிராகாரச தேகினான்னா அதனால் என்னாச்சு? சாப்பிடா இருக்கான், பட்டினி கிடக்கான்னு அர்த்தம் இல்லை. சாப்பிடுவான், எல்லாம் பண்ணுவான். எப்படி அந்த ஆமையானது கண்ணை மூடின்னு இருந்தாலும் அதுக்குள்ள அணு உணவெல்லாம் சாப்பிட்டுன்னு இருக்குமோ, ஆனால் ருச்சி கண்ட மாதிரி நம்ம மாதிரி இஷ்டத்துக்கு போய் அங்கே போய் இவ்வளோ சாப்பிடணும், அப்படி சாப்பிடணும், இப்படி சாப்பிடணும் தோணாமல் இப்படி அடங்கி வாசிக்குமோ, அடங்கி சாப்பிடுமோ, அதுபோல் நமக்கு சாப்பிடலாம்னு அர்த்தம். ரசவர்ஜம் ரசோபியஸ்ய, ஆசை கொஞ்ச நாள் வரைக்கும் இருக்கும், அவ்வளோ சுலபமாக போகாது. ரசோபியஸ்ய பரந்திருஷ்டுவா நிவர்த்தது. ஆசை கூட என்ன ஆகும்? ஆத்மஸ்வரூபத்தை பார்த்தாச்சுன்னா இந்த ஆசை தானாகவே விலகிடும். இப்போ ஆத்மஸ்வரூபத்தை பார்த்தாச்சுன்னா ஆசை கீசை கோம குரோதம்லாம் தானாகவே படுத்தா என்னாச்சு? நிம்மதியாக இருக்கலாம் நம்ம பாட்டு. ஒன்று நாம் விடணும், இல்லை அது நம்ம வந்து பிடிச்சிக்கணும். நாம் விட்டாக்க நமக்கு சில சௌகரியங்கள் இருக்குது, அசௌகரியமும் இருக்குது. நாமே விட்டாச்சுன்னா நாளைக்கு அது இருந்தால் வந்திருக்குமோன்னு சந்தேகம் நமக்கு மேலே வரும். ஆனால் அதுவே நம்மளை விட்டு போயிடுதுன்னா நிம்மதியாக இருக்கணும் நம்ம பாட்டு, பிரச்சனையே கிடையாது. ஒரு சாமான் ஒருத்தனுக்கு கொடுத்தோன்னா சந்தோஷமாக கொடுக்கணும். இவனுக்கு போய் கொடுத்து தொலைக்கிறமேன்னு கொடுத்து போட்டோம்னா அது நமக்கு பிரயோஜனப்படாது. ஆனால் அதே நமக்கு வந்து அடக்கம் மூலமாக தானாக நம்மக்கிட்ட வந்ததுன்னா அது அதில் அப்போ அவனுக்கு தானாக வந்ததுனால அவனுக்கு மனசில் கோபமோ தாபமோ துவேஷமோ அகங்காரமோ ஒன்றும் இருக்காது. அந்த வகையில் நம்ம பண்ணமே தவிர ஆசை பண்ணி ஏதாவது பண்ணிட்டு மாட்டிக்கக்கூடாது. ரசவர்ஜம் ரசோபியஸ்ய பரந்திருஷ்டுவா நிவர்த்ததே. எதோக்கியபி கௌந்தே புருஷஸ்ய விபஸ்சிதா இந்திரியாணி பிரமாதீனி கரந்தி பிரசவம் மனஹா. சும்மா உட்காந்தா தப்பு கிடையாது. எனக்கு அது வேணும் அது வேணும் அது வேணும்னு ஆசைப்பட்டு முதல்ல கண்ணு பார்க்கும். பார்த்தோடனே ரொம்ப நல்லா இருக்கு போல் இருக்கே, வாங்கிடா தேவைன்னு தோணும். அந்த வாங்கிடா தேவைன்னு உடனே அதுக்கு என்ன பிளான் பண்ணணும்னு உடனே மூளை வேலை செய்ய ஆரம்பிக்கும், புத்தி வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதுக்கு வேணுங்கிற என்ன பணம் தான் மெயின். பணத்துக்கு எங்கே கையில் உடனே இருக்குமா, அதுக்கு தான் சம்பாதிக்கணும், அதுக்கு தான் போகணும், தப்பான வழியிலோ நல்ல வழியிலோ சம்பாதிக்க போகணும். அதுலேருந்து நம்ம எல்லாத்தையும் மாட்டிப்போம். ஆக பார்க்குறது முதல்ல கண். கண்ணால் யோசிக்கிறத விட்டுட்டு புத்தியால் யோசித்து எது கெடுதல் நல்லதுன்னு தீர்மானம் பண்ணுற ஒரு பாடு கண்ணு பார்க்க ஆரம்பித்தா நல்லதே தவிர, கண்ணு முதல்ல பார்த்து பார்த்து எல்லாம் பார்த்து ரொம்ப அழகாக இருக்குது, அது வேணுமே இது வேணுமேனு ஆசைப்பட்டதுன்னா மனசையும் சேர்த்து போட்டு குழப்பி மனசோடையும் சேர்ந்து சாந்தி இல்லாமல் வாழ்க்கையில் நம்மளை பண்ணிவிடும். அதனால் எதோஹ்யபி கௌந்தே புருஷஸ்து விபஸ்திதா, யார் ஒருத்தன் முயற்சி பண்ணுறானோ எனக்கு அது வேணும் அது வேணும் இது வேணும்னு ஆசைப்படுறானோ அவன் பாடு சிரமந்தான். இந்திரியாணி பிரமாதீனி பிரச பிரசவந்தி பிரசவம் தானி சர்வாணி சம்யம்ய யுக்த மத் ஆசீத மத்பரः வசேகி எஸ்ய இந்திரியாணி தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. யாருடைய கையில் இந்திரியங்கள் கண்ட்ரோல் இல்லாமல் வெளியில் போய் அனாவசியம் வச்சுட்டு இருக்கோ அவனை உபதிரவப்படுத்தி கஷ்டம்தான் படுத்தும். அதனால் இந்திரியங்களை அடக்கிறது தான் முக்கியமே தவிர இந்திரியங்களை அழிக்கிறது முக்கியம் இல்லை, இந்திரியங்களை அடக்கிறது முக்கியம். இது தவிர நமக்கு பிடிக்கல ஒரு சாமானை கண்ணை மூடி நின்னும் பிடிக்கிறதுன்னா அப்படியே ஆசையாக பார்த்துட்டே இருக்கக்கூடாது. பிடிச்சாலும் பிடிக்கலைனாலும் ஒரே மாதிரி கண்ணை வச்சுக்கிறதுக்கு தான் நமக்கு எல்லாத்துக்கும் நல்லதே தவிர, பிடிக்கிறதேன்னு ரொம்ப நாள் ஆசையாக பார்க்குறது, பிடிக்கலேன்னு கண்ணை மூடிக்கிறது, இந்த ரெண்டு எது இருந்தாலும் தப்பு. அந்த பண்ண போகிற கர்மா எதுவாக இருந்தாலும் அதில் பேராசையை வைக்காமல் ஆசையை வைக்காமல் நம்மளால் முடிஞ்ச வேலை செய்கிறோம், கர்மாக்களை செய்கிறோம். அந்த எண்ணத்தோடு செஞ்சோமானால் நமக்கு உபதிரவம் இருக்காது. ஆனால் நமக்கு அது செஞ்சால் தான் நல்ல பேர் புகழ் கிடைக்கும், சாப்பாடு கிடைக்கும், அது கிடைக்கும்னு ஆரம்பிச்சிட்டோம்னா எல்லா உறுப்புகளும் குழப்பத்தை அடைஞ்சிருவோம், நம்மளே குழப்பமாக்கிடும், எல்லோரும் திண்டாடுறது. அதுதான் இன்றைக்கி நடந்துட்டுருக்கு. இந்த நிலையிலேருந்து மனுஷன் மாறணும்னா முதல் முதல் வெளிப்புறத்தில் பார்க்குறத குறைச்சிக்கிண்டு அதே கண்ணுக்கு அது மூக்கெல்லாம் உள்புறமாக பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டோமானால் அவனுக்கு ஆத்ம ஞானம் தன்னைத்தானாகவே கிடச்சிடும். அதுக்காக வேலை நின்று போயிடாது. வேலை பாட்டுக்கு நடந்துகிட்டே இருப்பான், சாப்பிட்டு இருப்பான், தூங்கிட்டு இருப்பான், வந்துட்டு இருப்பான், ஏதோ பண்ணிட்டு இருப்பான். அவனுக்கு யாராவது வந்து கொடுத்தா சாப்பாடு போட்டுருவான். இவன் போய் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கர்மயோகத்தில் இருக்கிறவனுக்கு ஞான யோகத்தில் உள்ளவனுக்கும் வித்தியாசம் இதுதான். இந்த கர்மயோகத்தில் உள்ளவன் சம்பாதிச்சுட்டே இருப்பான், ஞான யோகத்திலும் கண்ணை மூடின்னு உட்காந்துட்டே இருப்பான். தானாகவே அவனை பார்த்து எல்லோரும் நல்லவா நல்லவா கொண்டு கொடுத்துட்டு போயிடுவான். இவனுக்கு கொடுத்தா ஒன்றுக்கு ஆயிரம் பங்கு பலன். அந்த மாதிரி ஞான யோகத்தில் இருக்கிறவனுக்கு கர்மயோகி கொடுத்தான்னா கொடுத்தவனுக்கு ஒரு பங்கு பலன் தான். ஆனால் அதே ஞான யோகி கொடுத்துட்டான்னா ஒன்றுக்கு நூறு பங்கு ஆயிரம் பங்கு பலன் உண்டு. அதனால் சாந்த ஜீவனம் தான் வாழ்க்கையுடைய முக்கிய லட்சியம், உத்தேசமாக வச்சுக்கணும். நாஸ்தி புக்தி அயுக்தஸ்ய நச்ச அயுக்தஸ்ய பாவனா நச்ச அபாவேத சாந்தி அசாந்தஸ்ய குதசுகம். ஆகையினால யாருக்கு புத்தி ஸ்திரமாக இருக்கோ அவனுக்கு தான் எல்லாம் சரியாக இருக்கும். புத்தி குழம்பித்துனா எல்லாம் சேர்ந்து குழம்பிடும். அதனால் அயுக்தஸ்ய பாவனா, யாருக்கு புத்தி சரியில்லாமல் இருக்கோ குழப்பமாக இருக்கோ அவனுக்கு எல்லாமே குழப்பமாகிடும். நச்ச அபாவேத சாந்தி, எப்போ இந்த குழப்பங்கள்லாம் வந்ததோ அப்போ சாந்தி இல்லைன்னு ஆச்சு மனசுக்கு. அசாந்தஸ்ய குதசுகம், சாந்தியிலேருந்து எங்கே சமாதானம் கிடைக்கும்? சாந்தமும் லேகா சௌக்கியமும் லேதுன்னார் தியாகபுரமும். ஆக மனசாந்தி தான் சுகமே தவிர மனசாந்தி இல்லாமல் வாழ்க்கைன்னா சுகமே கிடையாது. அதனால் இப்போ நம்ம அனுபவிக்கிற வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்குது? ரெண்டு புத்தியோடு சேர்ந்து ரெண்டு எண்ணத்தோடு சேர்ந்துக்கிட்டு கண்ணு காது மூக்கு அது மாதிரி உறுப்போடு சேர்ந்துட்டு ரெண்டு மூணு நாலஞ்சு பத்து பதினஞ்சு நூறு ஆயிரக்கணக்கான வருஷம் தெரியுதுனால அதில் முயற்சி பண்ணி செய்கிறோம். அதனால் நமக்கு சுகம் வந்த மாதிரி ஒரு ஆபாசமே தவிர நிஜமான சுகம் இல்லை. அது ஆபாச சுகம். நிஜமான சுகம் எது? எங்கே எந்த உறுப்புகளும் செய்யாமல் அடக்கமாக இருந்து உட்காந்துருக்கோ, புத்தி உறுப்பிட எங்கேயும் வேலை செய்யாமல் அமைதியாக உட்காந்துருக்கோ, அந்த இடத்துல வரக்கூடிய சுகம் இருக்குது, அது சாஸ்வதமான சுகம். ஆக தியான யோகத்தை பண்ணி பண்ணி மனசை நிறுத்தி நிறுத்தி அத்தனையும் சாகடிக்க வேண்டாம், எந்த பொருளையும் எந்த உறுப்புகளையும். அது பாட்டுக்கு இருக்கும், வேலை நடந்துட்டு இருக்கும். ஆனால் இவன் புத்திபூர்வமாக வேலை செய்யாது, அதனுடைய சுபாவத்துக்கு போயின்னு அது பாட்டு வேலை செஞ்சே இருக்கும். இந்திரியாணாம் ஹி சரதாம் என் மனோ அனுவிதீயதே ததஸ்ய ஹர்தி பிரக்ஞாம் புத்திர்நாம் விமாம்பசி. கண்ணால் பார்த்து எனக்கு அது வேணும் இது வேணும்னு ஆசைப்பட்டு உடனே மனசு போச்சுன்னா அது குழப்பம்தான்.
அதனால் உறுப்புகள் மூலமாக ஒரு சலனம் ஏற்பட்டு மனசுக்கு குழப்பம் வந்தால் அது யாராலையும் தவிர்க்க முடியாது. அந்த துக்கத்தை அனுபவிச்சு தான் ஆகணும். அது மாத்திரமல்ல, ஒரு காற்று வந்து அடிச்சதுன்னா எப்படி வந்து மரம் செடி கொடியெல்லாம் விழுந்து போய் ரகளையாகுமோ அதுபோல் இந்த கண்ணால் பார்த்து காதால் கேட்டு தகராறாகி எல்லாம் போச்சுன்னா மனசும் கெட்டு போய் புத்தியும் கெட்டு போயிடும், எல்லா உபத்தும் அனுபவிக்க முடியாதுடும். ஆனால் ரெண்டு கண்ணுக்கும் காதுக்கும் நம்ம விஷயத்தை கொடுக்காமல் வேலை செய்யணும், பலனெல்லாம் பகவான்கிட்ட கொடுத்துடணும். ஆனால் நாம் செஞ்சேன் நான் செஞ்சேங்கிற எண்ணத்தோடு செய்யக்கூடாது. எதையுமே அகங்கார யூகம் இருக்கக்கூடாது. அகங்கார யூகம் வந்தாச்சுன்னா உடனே ஆசை வந்ததுன்னு அர்த்தம். ஆசை எங்கே இருக்கோ அங்கே தான் அகங்காரம் வரும். நான் செஞ்சேங்கிற எண்ணமே வரும். ஆசை எங்கேயும் இல்லைன்னா நான்ங்கிற எண்ணமே வரவே வராது. அப்போ தான் நிஜமான சுகம் கிடைக்கும், சாந்தி கிடைக்கும். தஸ்மாத் யஸ்ய மகாபாஹோ நிகிரகீதானி சர்வசா இந்திரியாணி இந்திரியார்த்தேபியா தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. ஆகினால யாருடைய உறுப்புகளெல்லாம் அடக்கமாக இருந்துக்கிண்டு உள்பக்கமாகவே பார்த்துக்கிண்டு எல்லாத்தையும் செஞ்சுட்டே இருக்கோம், மனசை குழப்பாமல் புத்தியை குழப்பாமல் இந்திரியங்களை எங்கே வேலை செய்யுமோ அதுதான் நிஜமானதே தவிர பாக்கியெல்லாம் நிஜமானதில்லை. அதனால் வாழ்க்கையில் ரெண்டு விதமான புரட்சி நம்மக்கிட்ட இருக்குது. கண்ணு காது மூக்கெல்லாம் வெளியிலே வேறு பார்த்து அதையே கேட்டு அதையே பார்த்து அதையே பேசி சொல்லிட்டு உட்காந்து அது உள்ள வரைக்கும் குழப்பங்கள்லாம் தீராது, மனசுக்கு சாந்தி கிடைக்காது, சுகம் கிடைக்காது. துத்திய வஸ்து ரெண்டாவது வஸ்து ஒன்று இருக்குன்னு தோணி எடுத்தனால் அது எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதில் ஆசையோ வேண்டான்னு கோபமோ துவேஷமோ ஏதோ ஒன்று வந்துடும். அப்போ மனசு குழப்பங்கள்லாம் வந்து அசாந்தி வந்துடும். அதெல்லாம் பார்த்துட்டே இருக்கணும் கண். அதில் எந்த வித பற்றலும் வராமல் இருக்கணும்னா இப்போ என்ன பண்ணணும்? மனசும் புத்தியும் நிலச்சி இருந்ததுனால் இது வழியாக பார்த்தாக்க மனசு குழப்பமும் புத்தி குழப்பமும் வராது, இந்திரிய குழப்பமும் வராது, சாந்தி சந்தோஷம்தான் கிடைக்கும். யானிஷா சர்வபூதானாம் தஸ்யாம் ஜாகிரதி சம்யமி எஸ்யாம் ஜாகிரதி பூதானி சா நிஷா பஷ்யதோ முனே. ரொம்ப அருமையான ஒரு ஸ்லோகம். ஞானிக்கும் அஜ்ஞானிக்கும் உள்ள வித்தியாசம் சொல்கிறார். நமக்கெல்லாம் எதெல்லாம் பகலில் பார்த்து நம்மெல்லாம் அது வேணும் இது வேணும் இது வேணும்னு ஆசைப்பட்டு உட்காந்துருக்கோமோ அது வந்து நம்மளுடைய பகல். தூங்கும்போது அத்தனை உறுப்புகளும் இருக்குது, ஆனால் அடங்கி கிடக்கு. மூச்சு ஒன்று தான் தெரியுது அவருக்கு இத்தனை அடங்கியிருக்கும்னு. சத்ரு வந்து எதிர்த்தாப்புலன்னா கூட, கத்தியை வச்சிருந்தா கூட, துப்பாக்கி வச்சிருந்தா கூட நமக்கு தெரியாது நல்லா தூங்கும்போது. ஏன்? கண்ணுக்கு அது முக்கெல்லாம் இருந்து கூட வேலை செய்யாமல் மனசு அடங்கியிருக்கு, புத்தி அடங்கியிருக்கு, அதோடு இதெல்லாம் சேர்ந்து அடங்கியிருக்கு. இது ஞான நிஷ்டையில் உள்ளது. கர்ம நிஷ்டையில் எப்படி இருக்குது? நம்மெல்லாம் ராத்திரியில் இருக்க மாதிரி இருப்பான் ஞானி பகல்லையே, ஏன்னா ஒரு உறுப்பும் வேலை செய்யாமல் இருப்பான். ஆனால் நம்மளெல்லாம் பகலில் என்ன வேலை செய்கிறோமோ அந்த நிலைமையில் கூட அவன் ராத்திரி மாதிரியே நினச்சின்னு உட்காந்துருப்பான். ஏன்னா அவனுக்கு எந்த விதமான அட்டாச்மெண்ட்டோ ஆசையோ அபிமானமோ குரோதமோ துவேஷமோ அகங்காரமோ ஒன்றுமே வராது. யா நிஷா சர்வபூதானாம், உலகத்தில் உள்ள அத்தனை ஜனங்களுக்கு எது ராத்திரியோ அது தஸ்யாம் ஜாகிரத சம்யமி. அப்போ கூட அவனுடைய ஞான நிஷ்டையிலேருந்து மாறாமல் புத்தி நிஷ்டையிலேருந்து மாறாமல் ஒரே ஞானஸ்வரூபத்திலே லட்சிட்டே இருப்பான். எஸ்யாம் ஜாகிரதி பூதானி, மூச்சு விட்டான் அது ஒருபாடு நம்மளெல்லாம் சேர்ந்துக்கிட்டு. அப்போது சா நிஷா பஷ்யதோ முனே, தூங்கும்போது நம்மளுடைய உறுப்புகள்லாம் எப்படி இருக்குமோ அடங்கி கிடக்குமோ அதுபோல தான் அந்த ஞானியினுடைய உறுப்புகளெல்லாம் இருக்கும். அழியோடு அழியாது, ஆனால் அதுபோல் இருக்கும். பல பல பலன்னு அது பாடு ஜொலிச்சுன்னு இருக்குமே தவிர அதை வாங்கணும் இதை வாங்கணும் இதை வாங்கணும் அந்த புத்தியெல்லாம் வந்து குழம்பி கிழம்பி ஒன்றும் ஆகாது. நித்திய திருப்தனாக இருப்பான் அவன். அது தூங்கும்போது எழுந்த உடனே அவனுக்கு எந்த கவலையும் தெரியாது. எழுந்து உட்கார்ந்து ஒருபாடு பழைய கவலைலாம் ஞாபகம் வரும். தூங்கிட்டானாக்கா தூங்கும்போது அவனுக்கு எந்த கவலையும் நேற்றுக்கு என்ன செஞ்சேன் முந்தா நாள் செஞ்சேன் எந்தவுமே ஞாபகம் இருக்காது. ஞாபகம் இருந்தால் தூக்கம் இல்லை. ஞாபகம் என்றைக்கு புத்தியிலேருந்து ஞாபகம்லாம் போகிறதோ அதுதான் நிஜமான தூக்கம். ஆக புத்தி வாசனை இல்லாமல் எல்லா வித வாசனைகளும் இல்லாமல் எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் புத்தி எப்போ அமைதியாக இருக்கோ அதுதான் தூக்கத்துக்கு அடையாளம். புத்தியே குழம்பிட்டு இருக்கு, மனசே குழம்பிட்டு இருந்தால் தூக்கம் வராது. இவன் உடனே உடதுன்னு இருப்பான், நல்ல மஞ்ச மஞ்சத்துலேயே படுத்துட்டு இருப்பான் ராஜாவாக இருந்தால் கூட. ஆனால் அவன் மனசு குழப்பமும் புத்தி குழப்பமும் இருந்தானால் அதனால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஆனால் அதெல்லாம் இல்லாமல் நல்லா அமைதியாக நம்ம தினம் தூங்குறோம். இப்போது மனக்குழப்பம் புத்தி குழப்பம் தெரியாமல் நல்லா தூங்குறோம். அதனால் நமக்கு அமைதி சாந்தம் சுகம் கிடைக்குது. என்ன என்னப்பா எழுந்தியானா நல்லா தூங்கினேன் சுவாமிகளே, நல்லா தூங்கினேன் சுவாமிகளே, ஆனந்தமாக இருந்து சுகமாக இருந்தது. நகிஞ்சித வேதிஷம் சுகமகம் அப்சாப்சம், சுகமாக நன்னா தூங்கினேன், வெளிப்பொருள் எது இருக்குன்னு ஒன்றும் தெரியாது, என்னாச்சுன்னு தெரியாது இருக்குமா. எய்த்தாப்புல கத்தி சத்துருன்னா கூட தெரியாது அவனுக்கு. என்ன புத்தி வேலை செய்யாததுனால மனசு வேலை செய்யாததுனால எல்லாம் அடங்கி இருக்கிறனால உறுப்புகள் இருக்குது, சாகலை, ஆனால் அடங்கி கிடக்கு. அந்த மாதிரி நிலை தான் நம்ம மனுஷ வாழ்க்கையில் அடையணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது என்று எண்ணத்தோடு பகவான் அர்ஜுனுக்கு கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறவர். அதனால் எப்படி இருக்கணும் மனசு? ஆபூரியமானம், நிறைஞ்சு இருக்கணும். அச்சலப்புதிஷ்டம், அங்கே இங்கே ஓடக்கூடாது மனசு. சமுத்திரமாபகா பிரவிசந்தி எத்வத், அந்த நதிகள்லாம் அங்கேயே வரும், ரகலை பண்ணிட்டு வரும், சத்தம் கத்தம் போட்டு வரும். சமுத்திரத்துக்கு வந்தோடனே என்ன இருக்கும்? சாந்தமாக அமைதியாக சந்தோஷமாக இருக்கிற இந்த எந்த நதி எங்கே வந்து சேர்ந்துனே தெரியாது நமக்கு. சமுத்திரத்தோடு சேர்ந்த ஒருபாடு சேர்ற வரைக்கும் வழி தெரியும். அது அங்கேருந்து ஆ சத்தம் கத்தம் போட்டு வரும் அந்த இறக்கத்துக்கு அதுக்கும் சேர்றதுக்கு வரும்போது. ஆனால் சமுத்திரத்தை சேர்ந்த பிற்பாடு அது இருக்கிறது தெரியாமல் எந்த நதி ஜலம்னு தெரியாது, என்ன பேர் கொண்டுன்னு தெரியாது, எந்த பக்கத்தில் வந்ததுன்னு தெரியாது. சமுத்திரமாக பகா, அவ்வளோதான் தெரியும் நமக்கு. தத்வத் காமா எம் பிரவிசந்தி சர்வே. அதுபோல தான் நமக்கு எல்லா வித ஆசைகளும் எல்லா வித துக்கங்களும் எல்லா வித கஷ்ட சுகங்களும். ஞானி ஆகிட்டான்னா அவனுக்கு அதே மாதிரி இருப்பானே தவிர வேறு எந்த சிந்தனையும் எந்த எண்ணமும் எதுவுமே வராமல் இருப்பான் அவன். சசாந்தி மாப்னோதி ந ஆப்த காமி. இது வரைக்கும் ஆசை இருக்கோ, காமம் இருக்கோ, குரோதம் இருக்கோ, துவேஷம் இருக்கோ, அது வரைக்கும் அமைதி சாந்தி இருக்காது. ஒன்றும் வேண்டாம், எல்லாம் நிம்மதியாக இருக்கும். இப்போ புத்தியில் வருதோ, புத்தி மனசு வேலை செய்யாமல் இருக்கோ, அந்த நிலை தான் ஞானியினுடைய நிலை. அப்படிப்பட்ட நிலையை அடையணும் நம்மளாம் சொல்லி திருப்பி ஞான யோகத்துக்கு கதையெல்லாம் சொல்லி கர்மாக்களை பண்ணு, ஆனால் அதில் பற்றுதெல்லாம் பண்ணி பலத்தெல்லாம் என்கிட்ட கொடுத்துரு. சமுத்திரம் வரும், சமுத்திரத்தை நோக்கி நதிகள்லாம் வரும், அது மாதிரி கர்மாக்கள்லாம் பண்ணு. சமுத்திரம் சேர்ந்த ஒரு பாடு, எந்த நதி எந்த ஜலம் என்னன்னு தெரியாது, திரிப்பா உப்பா கருப்பா ஒன்றும் தெரியாது. அது மாதிரி சமுத்திரமாக பகா சமுத்திரம் ஒரு பாடு, ஒரே சமுத்திரமாக ஜலம் தான் தெரியும். அதுபோல் நீ வாழ்க்கையை எல்லா கர்மாக்களையும் விட்டுட்டு என்னோட பண்ணு, நிம்மதியாக இருக்கலாம். ஏஷா பிராமி சதப்பிராப்ய நைவம் பாப்பம் வாப்சதி சுத்வாசியம் அந்த காலேபி பிரம்ம வித்யாம் உபவச்சதி. இப்படிப்பட்ட ஒரு நிலையை அடையிறதுருக்க அதுதான் மனித வாழ்க்கையில் முக்கியமானது. அவனுக்கு அந்த காலம்னே ஒன்று கிடையாது. இந்த வேதாந்தத்தை நல்லா மூணு தினசாக பிரித்து தெரிஞ்சுக்கோ. ஒன்று ஆத்மா வேறு, அனாத்மா வேறு. அதுக்கு சாதனமாக நீ செய்ய வேண்டிய கர்மாக்கள்லாம் பண்ணிகிட்டே வாணி, பலத்தெல்லாம் என்கிட்ட ஒப்பிச்சிரு. அப்போது உனக்கு தானாகவே சாதனைகள் வந்து நன்னா வந்துவிடும். அல்லது நீ கண்ணு காது உறுப்புகள்லாம் இருக்கபடி இருக்கட்டும், அது ஒன்றும் போயிடாது. ராத்திரி தூங்கும்போது கண்ணு காதெல்லாம் அது பாட்டுக்கு அடங்கி கிடக்கு, அப்போ தான் தெரியுமோ? எய்த்தாப்புல வச்சாலே தெரிய மாட்டேங்குது தூங்கும்போது. அதுதான் தூக்கத்தினுடைய அடையாளமே. எந்த வஸ்துவும் தெரியாமல் தூங்குறது தான் தூக்கத்தினுடைய அடையாளம். அதுபோல் நீ வந்து உட்காந்துக்கோ, எந்த வஸ்துவும் தெரியாமல் ஆத்மனிஷ்டையில் வந்து உட்காந்துக்கோ. அதுக்கு பிற்பாடு நம்ம என்ன வேணால் வேலை பண்ணாலும் தப்பு கிடையாது. மனசு புத்தி குழப்பத்தோடு வேலை செஞ்சால் அது வந்து தோஷம். மனசும் புத்தியும் குழப்பம் இல்லாமல் தெளிவாக வேலை செஞ்சால் அது ஞானம் வச்சு. இதை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை நடத்தி எல்லா வித நன்மைகளையும் அடைவாய் என்று ரெண்டாவது அத்தியாயத்தை பகவான் ரொம்ப ரொம்ப விசேஷமாக சா பாமர ஜனங்களுக்கு புரிகிற அளவுக்கு இந்த வேதாந்தத்தை சொல்லிக் கொடுத்தவர் அர்ஜுனனுக்காக. ஏன்னா அவன் ரொம்ப குழம்பி கிடந்தான். அந்த குழப்பத்திலே நீக்கணும்னா அவனுக்கு தெளிவு சொல்லணும். தெளிவு ஒரே இதில் வேதாந்தம் சொன்னால் அவனுக்கு புரியாது. ஆனால் உலகாயுத விஷயங்களெல்லாம் சொல்லி இதுபோல் நம்ம இருக்கணுங்கிறதையும் ஞாபகப்படுத்தி இந்த மாரி நல்ல வழியோடு நின்று உனக்கு எல்லா வித நன்மைகளும் கிடைக்கும், அமைதியும் கிடைக்கும், சந்தோஷமும் கிடைக்கும். சாந்த மூலேக்கா சௌக்கிய மூலேக்கா. சாந்தி இல்லைன்னா சௌக்கியமே கிடைக்காது. ஆனால் சாந்த சுரூபமான வாழ்க்கையை நீ உண்டு பண்ணிக்கோ என்று ரெண்டாவது அத்தியாயத்தோடு முடிக்கிறார்.